வணக்கம், welcome to Muppadai coach Kali. So இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஆர்ஆர்பிக்காக RRB group D இதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் என்ன முழுசாக பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஃபிசிக்கலை பற்றி என்ன ஃபிசிக்கல் இருக்குது, ஸோ ஃபிசிக்கலில் என்னென்ன ஈவெண்ட்ஸ் வருது, ஸோ அது எப்படி நடக்கும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அந்த ஈவெண்ட்ஸோட டைமிங் என்ன அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்குது. சில பேருக்கு ஈவெண்ட்டே என்னன்னு தெரியாது. ஸோ உங்களுக்கு இந்த கேள்விகள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய புரிதல் கிடைக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோவில். ஸோ முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த ஆர்ஆர்பி குரூப் டியில் ஸோ உங்களுக்கு எக்ஸாம் ரிசல்ட் வந்த அப்புறம் உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் தான். So PET, physical efficiency test அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிஇடி அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஈவெண்ட்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேட்டகரி. ஸோ இந்த ஃபீமேல் கேட்டகரியில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஈவெண்ட்ஸ் ஃபஸ்ட் ஈவெண்ட்டாக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சாண்ட் பேக். இந்த சாண்ட் பேக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஒரு போரா பை மாதிரி அதில் ஒரு மணல் மூட்டை கட்டி 20 kg 20 kgயில் ஒரு மூட்டை தூக்கிட்டு 100 மீட்டர்ஸ் ஓடணும். நீங்கள் இந்த 100 மீட்டர்ஸை ஓடலாம், இல்லை நடக்கலாம், எது ஒன்றா செய்யலாம். ஆனால் 2 மினிட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. முக்கியமான விஷயம், இந்த மூட்டையை கீழே போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? இந்த 20 kg உள்ள மூட்டையை தூக்கிட்டு நீங்கள் ஓடலாம், நடக்கலாம், எது ஒன்றா செய்யலாம். ஆனால் 2 நிமிஷத்துக்குள்ள 100 மீட்டரை கம்ப்ளீட் பண்ணிடணும், கீழே போடாமல். அது ரொம்ப முக்கியம். ஸோ இதான் ஒரு ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டாக நடக்கும். ஸோ உங்களுக்கு அடுத்த ஈவெண்ட்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஈவெண்ட்டு. ஸோ இந்த ரன்னிங் ஈவெண்ட்டில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 1000 மீட்டர், 1000 மீட்டர், அதாவது 1000 மீட்டர். இந்த 1000 மீட்டரை 5 minutes 40 செகண்ட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? உங்களுக்கு இந்த ஈவெண்ட் எல்லாம் எதில் நடக்கும்னு பார்த்தா ஒரு 400 ட்ராக்ல தான் நடக்கும். ஸோ ட்ராக்ல ஓடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த 5 minutes 40 செகண்ட்ஸ்க்குள்ளே ஓட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், அவ்வளோ பெரிய விஷயங்கள் இல்லை, ரொம்ப பெருசாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். மற்ற ஃபிசிக்கலை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஈஸி தான், கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆனால் முக்கியமான விஷயம், உங்களுக்கு இதுக்கும் ஒரு சான்ஸ் தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கும் உங்களுக்கு ஸ்டாண்ட் பேக் தூக்கும் போது, ஸ்டாண்ட் பேக் தூக்கும் போகிறது ஒரு சான்ஸ் தான், இந்த ரன்னிங்கும் ஒரு சான்ஸ் தான். சரிங்களா? இதுக்குள்ள நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும்.
ஸோ ஓகே, அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ரெண்டு ஈவெண்ட் இருக்கு. ஒரு ஈவெண்ட்டுக்கும் இன்னொரு ஈவெண்ட்டுக்கும் கேப்பில் எவ்வளோ டைமிங் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா, ஸோ மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ். ஏன்னா இந்த 5 மினிட்ஸ்க்குள்ளே அடுத்த ஈவெண்ட்டை கூப்பிட்டு போயிடுவாங்க. நீங்கள் ஒரு ஈவெண்ட்டை முடிச்சு அடுத்த ஈவெண்ட்டுக்குள்ளே கண்டிப்பாக ரெடி ஆயிடணும். ஸோ ஒரு மென்டலியும் சரி ஃபிசிக்கலும் சரி, நீங்கள் மசில் ரிலாக்ஸ் பண்ணிட்டும் சரி, ரிலாக்ஸாக உங்கள் மைண்டை ஃப்ரீ பண்ணிட்டோம். ஸோ அடுத்த ஈவெண்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு ரெடியாக இருந்தால் தான் நீங்கள் அடுத்த ஈவெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் ஈவெண்ட்டு சாண்ட் பேக்கு தூக்கிட்டு ரன் பண்ணுறது, வாக் பண்ணுறது ஏதோ ஒன்று. இந்த சாண்ட் பேக்கை தூக்கிட்டு வாக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, so first event sand bag தூக்கிட்டு walk or running. Second event உங்களுக்கு ரன்னிங் ஈவெண்ட் தான். ரன்னிங் ஈவெண்ட்டு இந்த 1000 மீட்டர். ஓகேங்களா? ஸோ இது ஃபீமேல் கேட்டகரி. அடுத்து மேல் கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்குங்க. ஸோ சேம் ஃபிசிக்கல் அதே தான், ஈவெண்ட்ஸ் அதே தான் இருக்கும். உங்களுக்கு கேஜிஸ் மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ மேலுக்கு பார்த்தீங்கன்னா 35 kg. இந்த 35 கேஜிட்டு நீ கேரி பண்ணிட்டும் லிஃப்ட் பண்ணிட்டு எப்படி ஒன்றா போகலாம், புரியுதுங்களா? அதே சேம் தான். இதுதான் மேலுக்கும் ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டு இந்த சாண்ட் பேக் ரன்னிங் தான் நடக்கும். இது தூக்கிட்டு 100 மீட்டரு நீங்கள் சேம் அதே 2 மினிட்ஸில் 100 மீட்டரு வாக் ஆர் ஜாக் நீங்கள் எதை வேணால் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், ஆனால் அந்த கீழே போடாமல் நீங்கள் அந்த ஃபினிஷிங் பாயிண்ட்ல கிராஸ் பண்ணிடணும். அது ரொம்ப முக்கியம், கீழே போடாமல். ஓகேலா? ஸோ இந்த சாண்ட் பேக்கை எப்படி தூக்கிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஸோ இப்படியும் தூக்கிட்டு போகலாம், நீங்கள் எப்படி வேணால் தூக்கிட்டு போகலாம். அவங்க வந்து எந்த ஒரு பொசிஷனும் கொடுக்கல, நீங்கள் எப்படி வேணால் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும், என்ன கேட்டிங்கன்னா எப்படி தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதை தோலில் தூக்கி வச்சுக்கிறது பெஸ்ட். ஸோ தோலில் தூக்கி வச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்த ஈவெண்ட்டு. ஸோ உங்களுக்கு சாண்ட் பேக் ஈவெண்ட்டு பாய்ஸ்க்கு முடிஞ்சு. ஸோ அடுத்த ஈவெண்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் அதே ரன்னிங் ஈவெண்ட்டு. இந்த ரன்னிங் ஈவெண்ட்டில் சேம் அதே தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு 1000 மீட்டர்ஸ். இந்த 1000 மீட்டரை 4 மினிட்ஸ் 15 செகண்ட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதுவும் ரொம்ப ஈஸி தான், அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, ஓட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப சிம்பிள் தான். இதை முடிச்ச உங்களுக்கு சாண்ட்பேக் முடிச்ச ஈவெண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த 1000 மீட்டர் ரன்னிங் தான் ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கும் சேம் அதே தான். இதுக்கு இந்த ஈவெண்ட்டுக்கும் ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டுக்கும் செகண்ட் ஈவெண்ட்டுக்கும் பிட்வீன் கேப்பில் உங்களுக்கு 5 மினிட்ஸ் தான் கொடுப்பாங்க. சரி, நீங்கள் அதுக்குள்ளே ரெடி ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ ரெடி ஆயிடணும். ஸோ இப்போ என்னென்ன ஈவெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தாச்சு. ஸோ இந்த ஈவெண்ட்டு எப்படி நடக்கும், எந்த மாதிரி இடத்துல நடக்கும், ஸோ எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டாக சொல்லியிருந்தோம் சாண்ட் பேக்கு தூக்கிட்டு போகிறது. ஸோ இந்த சாண்ட் பேக்கை தூக்கிட்டு போகிறது இப்படி தான் இருக்கும்.
பார்த்துங்க, நம்ம தோலில் தூக்கிட்டு, நான் அப்பயே சொன்னேன் தோலில் தூக்கிட்டு போகிறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் இதில் இந்த ஃபோட்டோலையும் பார்த்துருப்பீங்க, தோலில் தான் தூக்கிட்டு போகிறாங்க. அதுதான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஓடுறதுக்கும் சரி நடக்கிறதுக்கும் சரி ரொம்ப சேஃபாக அந்த ஃபீல் பண்ணலாம். ஏன்னா கையிலேயே தூக்கிட்டு போக முடியுமா கடைசி வரைக்கும் அப்படின்னா நமக்கு பேலன்ஸ் வந்து கிடைக்குமான்றது கொஞ்சம் சந்தேகம் தான். ஸோ நீங்கள் தோல் மேலே இப்படி தூக்கி வைக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக உங்களோட மூவ்மெண்ட்ஸை கரெக்டாக கொண்டு போகலாம். சரிங்களா? ஸோ அந்த ஸ்டாண்ட் பேக் ஈவெண்ட்டு ஸோ இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு கோடு போட்டு ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதான் ஸ்டாண்ட் பேக் ஈவெண்ட்டு. ஸோ அடுத்து உங்களுக்கு running event. So running event இதே மாதிரி உங்களுக்கு ஒரு செஸ்ட் நம்பர் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கட்டுற மாதிரி ஒரு செஸ்ட் நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த QR கோடு மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருக்குமே அந்த QR கோடு மாதிரி இருக்கும். அது சேர்ந்த மாதிரி தான் அந்த செஸ்ட் நம்பர் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி செஸ்ட் நம்பர் கொடுத்துட்டு சேம் இதே மாதிரி தான் ரன்னிங் போவாங்க. ஓகே, இதில் முக்கியமான விஷயம் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னன்னு பார்த்தேன் என்கிட்ட. ஸோ இதுக்கு ட்ரெஸ் கோட் எப்படி போடலாம் சார், ஸோ எப்படி எது எதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்குது. ஸோ நல்லா புரிஞ்சுங்க. ஸோ இதுலேயே பாருங்கள், நிறைய பேர் கொஞ்சம் கேஷுவலாகவும் ஃபார்மலாகவும் போட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் போட்டு ஓடினா நம்மளோட முழுமையான நம்மளோட ஓட்டத்தை ஓட முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி தான். அப்போ எப்படி போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா shorts, T-shirt, shoes. So இதை போட்டு நீங்கள் ஓடும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். லோயர் போட்டு ஓடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ லோயர் போட்டு ஓடலாம், ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆனால் ஷார்ட்ஸை விட கம்ஃபர்டபுளாக கிடைக்குமான்றது வந்து கேள்வி தான். அதனால் ஷார்ட்ஸ் போடுங்க. ஷார்ட்ஸ் போட்டு ஓடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷூஸ் போடுங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போதே நீங்கள் ஈவெண்ட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் ஷூஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணாதான் ஈவெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு புதுசாக தெரியாது. இல்லைனா ஷூ போட்டு ஓடுறது ரொம்ப ஒரு புதுசாக தெரியும். ஏன் நான் ஷூ போட்டு ஓட சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்ட் எப்படி இருக்கும்னு தெரியாது. குட்டி குட்டியாக கல் இருக்கலாம், ஏதோ ஒன்றா இருக்கலாம், பள்ளம் மேடா கொடுத்தா இருக்கலாம். அது ஷூஸ் போட்டு ஓடும்போது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். வெறுங்காலில் ஓடு ஏதோ ஒரு ஓடும் போதே ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, அடிபட்டுருச்சுனாவோ சரி, ஸோ ப்ராக்டிஸ் பண்ணும்போது அடிபட்டுருச்சுனாவும் சரி, நம்மளால் ஈவெண்ட்டில் முழுமையாக நம்மளால் செய்ய முடியுமான்றது ஒரு டவுட்டு தான். இல்லை அந்த இடத்துல ஈவெண்ட்டை கம்ப்ளீட் பண்ண முடியுமான்றது ஒரு டவுட்டு தான். அதனால ஷூஸு ரொம்ப முக்கியம். ஷூஸ் போட்டுங்க. ஸோ லோயர் இல்லை ஷார்ட்ஸ் போடுங்க, அதான் நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம வந்து ஸோ ஒரு டைமிங்லாம் சொல்லணும். நம்ம வந்து 1000 மீட்டருக்கு வந்து 14 மினிட்ஸு. ஸோ டைமிங்கெல்லாம் நம்ம சொன்னோம். இந்த ஈவெண்ட்டு 1000 மீட்டரை 4 மினிட்ஸு 15 செகண்ட்ஸ்க்குள்ளே ஓடணும் அப்படின்னா, ஸோ இந்த 4 மினிட்ஸ் 15 செகண்ட்ஸை நம்ம வந்து நம்ம ஓடும்போது எப்படி டிஸ்பிளே பண்ணுவாங்களா டைமிங்கை, இல்லை டைமர் ஸ்டாப் வச்சு வச்சு அடிப்பாங்களா அப்படின்ற கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். எப்படி நம்ம டைமிங்கை நம்மளுக்கு சொல்லுவாங்க, இல்லை எப்படி கண்டுபிடிப்பாங்க நம்ம ஓட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக நான் மற்ற ஃபிசிக்கலில் உங்களுக்கு டைமு ஸ்டாப் வாட்ச்லேயோ ஏதோ ஒன்று அடிப்பாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டில் அப்படி அடிக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே காலில் ஒரு டைம் ட்ராக்கர் கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துலையோ சரி, கால்லையோ சரி, இல்லை உங்களுக்கு கையிலையோ டைம் ட்ராக்கரை கட்டி விட்டுருவாங்க. அந்த டைம் ட்ராக்கர் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஈவெண்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து, ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் டைம் ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் ஓடி எப்போ முடிக்கிறீங்களோ அப்போ அந்த டைம் முடிஞ்சிடும். நீங்கள் சப்போஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நான் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறனாலும் நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அப்போ அந்த டைம் ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் எப்போ முடிக்கிறீங்களோ அப்போ அந்த டைம் முடிஞ்சிடும். உங்களுக்கு அந்த டைம் ட்ராக்கர் கிளியராக டிஸ்பிளே பண்ணிவிடும். நீங்கள் எவ்வளோ டைம் ஓடி இருக்கீங்க, எந்த டைமுக்குள்ளே ஃபினிஷ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக பண்ணுறோம். நீங்கள் மற்ற டைமை கம்பேர் மற்ற ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் வாட்சோ சரி எதுலேயோ ஒன்று உங்களுக்கு டைமை டிஸ்பிளேவோ கரெக்டாக அடிப்பாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டு அப்படி கிடையாது. இந்த மாதிரி டைம் ட்ராக்கர் தான் கட்டியிருப்பாங்க. காலையிலையோ இல்லை கையிலையோ ரெண்டு கால்லையும் கட்டுவாங்க. அது வந்து உங்களுக்கு என்ன டைம் ஓடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே டிஸ்பிளே பண்ணிடும். ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ட்ராக். ஸோ எங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நமக்கு எங்கே ஃபினிஷ் பண்ணுவாங்க. நான் 400 மீட்டர் ட்ராக்ல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு முதலே சொன்னேன். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த 400 மீட்டர்ஸ் ட்ராக்கு, 400 மீட்டர்ஸ் ட்ராக் இதுதான். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக்ல ஃபினிஷிங் ஏரியானா இந்த ஏரியா தான். இது ஃபினிஷிங் ஏரியா, இந்த ஏரியா மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போ இது ஃபினிஷிங் ஏரியானா அப்போ 1000 மீட்டருக்கு எங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க ட்ராக்ல அப்படின்னு பார்த்தா இதுக்கு நேர் ஆப்போசிட்ல இந்த இடத்துல இதுதான் வந்து இந்த மாதிரி ஒரு கர்வ் இருக்கும். இதுதான் 1000 மீட்டர் ஸ்டார்டிங் ஏரியா இந்த இடத்துல. ஏன்னா 1000 மீட்டர் இது ஒரு 400 மீட்டர் ட்ராக்கு. ஸோ 400 மீட்டரு 1000 மீட்டர் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு ரவுண்டு ஓடினா 800 மீட்டரு, இன்னொரு 200 மீட்டர் ஓடினா 1000 மீட்டர் வந்துடும். அப்போ ரெண்டரை ரவுண்டு ஓடணும். அப்போ ரெண்டரை ரவுண்டு இந்த இடத்துல ஃபினிஷிங்னா இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு 200 மீட்டர்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு ரவுண்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கேருந்து ஓடி வந்தால் 200 மீட்டர்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் 2 ரவுண்ட்ஸ் ஓடி இந்த இடத்துல முடிக்கும் போது 1000 மீட்டர் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ 1000 மீட்டர் ஸ்டார்டிங்கு இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு இந்த இடத்துல ஃபினிஷிங் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்தது உங்களுக்கு சாண்ட் பேக். இந்த சாண்ட் பேக் வந்து 100 மீட்டர், 100 மீட்டர் எப்படி ஓடுவாங்க, எப்படி நடப்பாங்க, அது அந்த ஏரியா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் இந்த 100 மீட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கர்வ்லையோ வேற எங்கேயோ வைக்க போகிறதில்ல, ஸ்ட்ரெயிட்டாக. ஸோ இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு இந்த இடத்துல ஃபினிஷ் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட்டாக இதே மாதிரி உங்களுக்கு லைன் போட்டிருக்கோம். எல்லாருக்கும் ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. அந்த லைனில் நீங்கள் இந்த ஏரியாவில் சாண்ட் பேக்கு அங்கங்கே இப்படி இருக்கும். இந்த சாண்ட் பேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்புக்கே 10லேருந்து 15 பேருக்குள்ளே இங்கே ட்ராக்ல விடுவாங்க. ஸோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா இங்கே ஏரியாவில் வந்து ஒரு நிறைய சாண்ட் பேக் இருக்கும். ஒரு 50லேருந்து 100 வரைக்கும் இருக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக இருக்கும். கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி 20 கேஜியும் 35 கேஜி இருக்கும். ஸோ இங்கே ஸ்டார்டிங்கு சாண்ட் பேக் எடுத்துகிட்டு நீங்கள் ஓட ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, நடக்க ஸ்டார்ட் பண்ணால் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த இடத்துல முடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த லைன்னா இந்த உங்களுக்கு ஒரு லைன் கொடுத்துருவாங்க. அந்த லைனுக்குள்ளே வந்து இந்த இடத்துல ஃபினிஷிங் பண்ணிடணும். ஸோ இந்த இடத்துல சேம் இதுக்கும் டைம் ட்ராக்கர் தான். உங்கள் டைமை கால்குலேட் பண்ணுறது சேம் டைம் ட்ராக்கர் தான். உங்களுக்கு கையிலையோ இல்லை கால்லையோ அந்த சிப்பை கட்டி விடுவாங்க. அது உங்களுக்கு என்ன டைமிங் வர்றேன்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணி கிளியராக கொடுத்துரும். ஸோ ஓகேவா? இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கலு எப்படி நடக்கும், ஸோ எந்த இடத்துல நடக்கும், எப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தோம். ஸோ என்னென்ன ஈவெண்ட்டு, அந்த ஈவெண்ட் எப்படி இருக்கும், இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இந்த ஈவெண்ட்லாம் முடிச்ச அப்புறம் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அன்னைக்கே உங்களோட ரிசல்ட்டை சொல்லிடுவாங்க. எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட மொபைல் ரிஜிஸ்டர் கொடுத்துருப்பீங்களா, ஒரு ரிஜிஸ்டர் நம்பரு. ஸோ அந்த நம்பருக்கு உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஆவோ இல்லைனா வெப்சைட்டில் உங்களுக்கு ரிசல்ட்டாவோ அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அன்னைக்கு ஈவினிங்கே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்ம செலக்ட் ஆகிட்டோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மெசேஜ் வந்த அப்புறம் ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு மெடிக்கல் இருக்கும். ஸோ இந்த மெடிக்கல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் நார்மலாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தவிர்த்து இன்னும் ஒரு சில மெடிக்கல்லாம் இருக்குது. நைட் விஷனு, ஸோ அந்த மாதிரி நிறைய 6x6 colour blindness அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி மெடிக்கல் மறுநாள் உங்களுக்கு நடக்கும். ஸோ மெடிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியம், கிளியராக செக் பண்ணிங்க. சரி, எனக்கு மெடிக்கல் எதனா பிரச்சனை இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கும். அப்படி டவுட்டாக இருக்குங்க, உங்கள் ஊரில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் ஒரு ஃபுல் செக்அப் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன சின்ன சின்ன மிஸ்டேக்காக இருக்கும் அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் இப்போவே அப்படின்றத உங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிளியராக செக் பண்ணிங்க. உங்களுக்கு ஃபுல் செக் பண்ணிங்க. கண் எல்லாமே விஷனு, 6x6, colour blindness இதெல்லாம் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ ஓகே, இதுதான் விஷயம். ஸோ மெடிக்கல் முடிஞ்சாச்சு, அவ்வளோதான். இதுதான் ப்ராசஸ்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு ஈவெண்ட் நடக்கும். ஈவெண்ட்டுக்கு அப்புறம் ஈவெண்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் 5 மினிட்ஸ் கேப் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்த்தாச்சு, எங்கே நடக்கும், எப்படி நடக்கும்லாம் பார்த்தாச்சு. ஓகே, இதுக்கு ஒர்க் அவுட். சார் நான் எப்படி ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில, இதுக்கு என்ன ஒர்க் அவுட் பண்ணலாம், எப்படி பண்ணணும் அப்படின்ற இது இருக்கும். ஸோ இந்த 1000 மீட்டர் 4 மினிட்ஸ் 15 செகண்ட்ஸும் 5 மினிட்ஸ் 40 செகண்ட்ஸும் ஒரு பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம். இது ரொம்ப பெருசாக மலை மாதிரி நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ண வேணாம். முதல் விஷயம், ஒர்க் அவுட் நான் ஸ்டார்ட் பண்ணணும், நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்க. ரிசல்ட் வந்த அப்புறம் லாஸ்ட்டு இயர் பார்த்தீங்கன்னா ஸோ லாஸ்ட் டைம் ஆர்ஆர்பி வரும்போது பார்த்தீங்கன்னா group d result வந்த 25 டேஸ் தான் கொடுத்தாங்க. அதுக்குள்ளேயே ஃபிசிக்கலை கூப்பிட்டாங்க, டேட்டும் கொடுத்துட்டாங்க. 25 டேஸ்க்குள்ளே ஃபிசிக்கலை கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணி பண்ணணும் அப்படின்றது வந்து எல்லாராலையும் பண்ண முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி தான். உங்களுக்கே தெரியும் நீங்கள் என்ன நிலையில இருக்கீங்கன்ட்டு. ஓகேவா? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், என்னால் பெருசாக பண்ண முடியாது, ஒர்க் அவுட்லாம் பண்ண முடியாது அப்படின்னா தயவுசெய்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன், வாக்கிங் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெச்சை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுலேருந்து வாக்கிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லி நடங்க கொஞ்சம் தரும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் உங்களை ஃபிசிக்கல் ஈவெண்ட், அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் அட்லீஸ்ட் ஒரு 1 hour ஆச்சு நீங்கள் ஈடுபடுத்துனீங்கன்னா அதுவே உங்களை ஆக்டிவாக அடுத்து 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 செயல்பட வைக்கும். ஃபஸ்ட்டு வாக்கிங் பண்ணுங்க. ஓகேவா? அப்புறம் ஒரு வாரம் வாக்கிங் பண்ணுங்க. வாக்கிங் பண்ணிட்டு அப்புறம் ஸ்லோ ஜாக் ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல்ல ஓட முடியலையா ஒரு ரவுண்டு ஓடுங்க, அப்புறம் ஒரு 1.5 ரவுண்ட் ஓடுங்க, 2 ரவுண்ட் ஓடுங்க, 2.5, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலாம். ஓகே, எடுத்த உடனே என்னால் நான் வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், ஐயோ 1000 மீட்டர் என்னால் ஓட முடியலையே, 1 கிலோமீட்டரு முழுசாக முடிக்க முடியலையே அப்படின்ற ஒரு டவுனாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருக்கும் பாடி டைப் ஒரே மாதிரி இருக்காது, புரியுதுங்களா? ஸோ அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்களோட பாடி டைப் வேற மாதிரி, ஓகேவா? நம்ம பண்ணலன்னா நம்ம பாடி டைப் வேற மாதிரி இருக்கும். அதுக்காக டவுன் ஆகிடாதீங்க. இங்கே முடியாதுன்னா எதுவுமே கிடையாது, சரிங்களா? ட்ரை பண்ணால் கண்டிப்பாக முடியும். முயற்சி திருவினையாக்கும். ஓகேங்களா? உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. அதனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்த உடனே நம்ம படி ஏறும்போதே ஒரு படிக்கட்டு ஏறோம்னா, ஒரு மாடி படி ஏறணும்னு வச்சுக்கோங்க, ஒரு மாடிக்கு போனோம்னா எடுத்த உடனே ஒரு 10வது படிக்கட்டில் காலை வச்சிட முடியுமா? கண்டிப்பாக சாத்தியம் இல்லை. அப்போ என்ன பண்ணோம், ஒரு படி, 2 படி, 3 படின்னு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போனால் தான் 10வது படியை நம்ம ரீச் பண்ண முடியும். அது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக பாருங்க, அதான் நல்லது. அது மாதிரி ஃபர்ஸ்ட் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. வாக்கிங் அப்படியே ஸ்லோ ஜாக்கு, ஒரு ரவுண்டு, 2 ரவுண்டு, 3 ரவுண்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸாமுக்கு முன்னே நீங்கள் ஓரளவுக்கு ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னா அந்த ரிசல்ட் வந்த அப்புறம் உங்களுக்கு ஃபிசிக்கல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இதுதான் விஷயம். அதனால் ஃபிசிக்கலில் கண்டிப்பாக டெய்லியுமே அட்லீஸ்ட் ஒரு 1 hour ஆச்சு உங்களை ஈடுபடுத்துங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபிசிக்கல் டைமில் ரிசல்ட் வந்த அப்புறம் ரொம்ப பெரிய சுமையாக இருக்கும். அது உங்களுக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அதனால ஃபிசிக்கலில் உங்களை ஈடுபடுத்துங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு ஃபிசிக்கல் இல்லைன்னா பரவாயில்ல, ஃபிசிக்கல் இருக்குது அப்படின்னும் போது ரெண்டுமே கரெக்டாக நீங்கள் தான் பேலன்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? படிக்கும்போதே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஃபிசிக்கலி ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ஃபிசிக்கல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? எப்பவும் சரி உங்களால் முடியாதுன்னு டவுனாக ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேவா? எங்கள் திறமை இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. திறமையை வெளிப்படுத்தாத சோம்பேறிகள் தான் அதிகம். அதனால எனக்கு டேலண்ட் கம்மி தான், நான் எங்கே பண்ண போகிறேன் அப்படின்னு உங்களையே நீங்கள் மட்டம் தட்டி ஒரு இடத்துல உட்கார வைக்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். சரிங்களா? அதனால உங்களால் முடியும். அது நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். உங்களால் முடியும்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக முடியும். அதனால் எல்லாருக்குமே நல்லா பண்ணுங்க, ஃபிசிக்கல் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ இதில் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ இதில் எதாவது டவுட்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லா பார்க்கலாம். விரைவில் சந்திப்போம். கோச் காளி.